என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப அன்பு உறவுகள் நம்ம கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னா, 2026 சொந்த வீடு எந்த ராசிக்கு அமையும் சாமி, ஒரு வீடியோ கொடுங்க. எல்லோருக்கும் ஆசைதான் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு. ரொம்ப அன்பு உறவுகள் கையில பணம் வச்சுக்கிட்டு அவங்க எதிர்பார்த்த மாதிரி வீடு அமையாம வருஷ கணக்கில் இருக்கக்கூடிய அன்பு உறவுகளும் இருக்கா. லோன் போட்டாவது ஒரு வீடு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்க லோன் கிடைக்காமலும் பணம் கிடைக்காமலும் இருக்கிறவங்களை நம்ம பார்க்க முடியும். வீடு ஆரம்பிச்சு அப்படியே இருக்கக்கூடிய அன்பு உறவுகளும் வீடை முழுசா முடிக்க முடியலையே அப்படின்னு ஏங்கக்கூடிய அன்பு உறவுகளும் ரொம்ப பேர் இருக்காங்க. சரி, 2026 சொந்த வீடு எந்த ராசிக்கு வேகமா அமையும், சீக்கிரமா அமையும்? ஏன்னா எல்லோருக்கும் வீடு வேணும், சொந்த வீடு, அந்த கனவு எல்லோருக்குமே இருக்கணும். ஆனா பணம் வேணும் இல்லையா, அதுக்கு வருமானம் வேணும் இல்லையா? நம்ம சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, வருமானம் இருக்கு, பணம் இருக்கு, அப்படி உள்ள ராசிக்காரர்கள் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் எந்தெந்த ராசிக்கு அமையும்? எங்கிட்ட பணமே இல்லைங்க, நாங்க இப்படித்தான் கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலே இருப்போமா, எங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு அமையாதா அப்படின்னு இருக்கிற வீட்டுல, அப்படி இருக்கிறவங்களுக்கு இருக்கிற வீட்டுல ஒரு சந்தோஷம், நிம்மதி, நோய் இல்லாம கஷ்டம் இல்லாம இருக்கக்கூடிய ராசிகளும் இதுல பொருந்தும். பணம் இருக்கிறவங்களுக்கு, பொருளாதாரம் இருக்கிறவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம், இல்லாதவங்களுக்கு இருக்கிற வீட்டிலேயே சந்தோஷம். ஒரே ராசியில ரெண்டு அமைப்பு எடுத்துக்கிறது. ஏன்னா நம்ம வாட்டுக்கு இப்போ ஒரு ராசியை சொல்லிட்டு இந்த ராசிக்கு வந்து 2026ல சொந்த வீடு அமையும் சொல்லிடுறேன். பணம் இருந்தா தானே சொந்த வீடு வாங்க முடியும். பணம் இல்லைன்னா அடுத்த வீடியோ போடும் போது 2027ல கேட்க மாட்டீங்களா, ஐயா என் ராசிக்கு சொன்னீங்க எனக்கு ஒண்ணுமே நடக்கல. பணம் இருந்தா தானே வீடு வாங்க முடியும். அதுக்கு தான் நான் இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கேன். பணம் இல்லாதவர்கள் வீடு வாங்கக்கூடிய யோகம் இல்லாட்டாலும் இருக்கிற வீட்டுல சந்தோஷமா நிம்மதியா எந்த காரிய தடையும் இல்லாம மகிழ்ச்சியா இருப்பீங்க. அப்படிப்பட்ட ராசி எந்தெந்த ராசி அப்படின்னு 2026ல உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ராசி, அதை பத்தி நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் 2026ல யாருக்குன்னு பார்த்தா முதல்ல சிம்ம ராசிக்கு தாங்க. சிம்ம ராசிக்கு நான் சொன்ன உடனே சிம்ம ராசிக்காரன் யோசிப்பீங்க, போயா வாழ்க்கையில எப்படி எந்திரிச்சு வரப்போறோம்னு கஷ்டமா இருக்கு, அந்த அளவுக்கு எங்களுக்கு பெரிய அளவுல போராட்டமா இருக்கு, பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, யுத்தங்கள் அதிகமா இருக்கு. ஏன்னா சிம்ம ராசிக்கு கிரக நிலை கொஞ்சம் சரியில்லை தான். சிம்ம ராசிக்கு கிரக நிலை சரியில்லைங்கிறது உண்மைதான். கோச்சாரத்துல ராகு ஒரு பக்கம், கோச்சாரத்துல சனி ஒரு பக்கம், இப்படி ரெண்டு பக்கமும் உங்களுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இருக்கத்தாங்க செய்யுது. ஆனா இருந்தாலும் 2026 ஒரு சந்தோஷம், இந்த சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் சிம்மராசிக்கு கண்டிப்பா உண்டு. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த தடை இல்லாம 2026 அந்த சொந்த வீடு அமைப்பை பெறுவதற்கு நீங்க சிவபெருமானுக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பாலபிஷேகமும் முடிஞ்சா வில்வ இலை வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு 9 வாரம் நீங்க பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்க ஆரம்பிச்சிருந்தா நல்லது. 2026 சிறப்பாக இருக்கும். இரண்டாவதாக துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில பிறந்தவர்கள் வீடு வாங்கணும் அப்படின்னா ஒரு பொருளாதாரத்தோட லோன் கேட்டா கிடைக்கும், பணம் இருக்கு, இதேன்னு ஒரு பொருளை வச்சு வீடு வாங்கலாம்னு ரொம்ப நாள் ஆசையில இருக்கும் அப்படின்னா அந்த ஆசை கனவு 2026 நிறைவேறும். தடை இல்லாம உங்களுக்கு அந்த சொந்த வீடு அமைகிறதுக்கு உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு எடுத்துக்கிறது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கொஞ்சம் துளசி, முடிஞ்சா கொஞ்சோண்டு பானக்கரம் ரெடி பண்ணி பெருமாளுக்கு கொடுத்து உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. 5 வாரம் பண்ணுங்க. 5 வெள்ளிக்கிழமை 2026 உங்களுடைய கனவு நிறைவேறும். அதாவது சொந்த வீடு வாங்கக்கூடிய கனவு நிறைவேறும். மூன்றாவதாக 2026 சொந்த வீடு யோகம் யாருக்கு அப்படின்னு பார்த்தா தனுசு ராசி அன்பர்கள். ஏன்னா இப்ப சொன்ன 3 ராசியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிக்கலும் பிரச்சனைகளும் சங்கடங்களும் குழப்பங்களும் இருக்கக்கூடிய ராசி தான். ஆனா 2026 இந்த தனுசு ராசிக்கும் சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் உண்டுங்க. உங்களுக்கு அந்த யோகம் தடை இல்லாம இருக்கணும் அப்படின்னா நீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவக்கிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை கோர்த்து போட்டு வெற்றிலை களிப்பாக்கு வச்சு 9 வாரம் வியாழக்கிழமை உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. 2026 நீங்க நினைச்சது போல சொந்த வீடு யோகம் உங்களுக்கு உண்டு. சரி, இந்த 3 ராசியில எங்கள்கிட்ட பணம் இல்லை, எங்ககிட்ட வருமானம் இல்லை, அப்பப்ப சம்பாரிச்சு அப்பப்ப சாப்பிட்டுக்கிட்டு ஒரு ஓரமா ஒரு வாடகை வீட்டுல இருக்கும். நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், அந்த வீட்டுல நிம்மதி இருக்கும். ஒரு இடமாற்றம், வீடு இடமாற்றம் உண்டாகும். இல்ல இருக்கிற வீட்டுல சந்தோஷம் இருக்கும். உங்க வீட்டுல ஒரு மிகப்பெரிய யுத்தம், பிரச்சனை, காரிய தடை இருக்கு அப்படின்னா அந்த தடை நிவர்த்தியாகி மிகப்பெரிய 2026 உங்களுக்கு ஆனந்த சந்தோஷத்தை தரும். இப்ப இந்த 3 ராசி மட்டும்தானா சொந்த வீடு அமையக்கூடியது? மித்த ராசிலாம் இல்லையா அப்படின்னா எல்லா ராசிக்கும் உண்டு. அடுத்து சொந்த வீடு அமையக்கூடிய ராசின்னு பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கும் இந்த 2026 சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் உண்டுங்க. அந்த யோகம் தடை இல்லாம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு 8 வாரம் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு சந்தனம் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து வாசனையான மலர் கொடுத்து உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பா 2026 விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உங்களோட பொருளாதாரம் இருக்கு, நீங்க அதுக்காக ரெடியா இருக்கீங்க, நீங்க வாங்குறதுக்கு ரெடியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா 2026ல உங்களுக்கு சொந்த வீடு அமையும். இந்த 2026ல சொந்த வீடு யோகம் யாருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா மகரம் ராசி. இந்த மகர ராசியில பிறந்த அன்பு உறவுகள், நீங்க ரொம்ப நாளா சொந்த வீடு வாங்கணும்னு ஆசையில இருக்கீங்க, உங்களோட பொருளாதாரம் இருக்கு, ஏதேனும் ஒரு வழியில நாங்க வந்து கடனாவது வாங்கி ஒரு சொந்த வீடு நாங்க கட்டணும் நீங்க நினைச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த 2026ல மகர ராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இந்த யோகம் தடை இல்லாம இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு 9 வாரம் கொண்டக்கடலை மாலை சாத்தி உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பா தடை இல்லாமல் உங்களுக்கு இந்த யோகம் வந்து சேரும். 2026ல சொந்த வீடு யோகம் மீனராசிக்கு உண்டுங்க. இந்த மீனராசியில பிறந்தவர்களுக்கு சொந்த வீடு கண்டிப்பாக அமையும். உங்ககிட்ட வந்து நீங்க சொந்த வீடு வாங்கணும் ரொம்ப நாள் ஆசையில இருக்கீங்க அப்படின்னா இந்த 2026 அது நிறைவேறும். கண்டிப்பா இந்த யோகம் தடை இல்லாம இருக்கிறதுக்கு நீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை விநாயகருக்கு என்ன பண்ணுங்க, வெற்றிலை பாக்கு தேங்காய் உடைச்சு உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணுங்க 9 வாரம். கண்டிப்பா 2026ல நம்ம சொன்ன ராசிகள் அனைத்து ராசிக்கும், அதாவது உங்ககிட்ட வந்து நீங்க வீடு வாங்கணும் ஆசையில இருக்கக்கூடிய அன்பு உறவுகளுக்கு தான் இது பொருந்தும். எங்ககிட்ட வந்து பணம் இருக்கு, நாங்க வாங்கணும் ஆசைப்பட்டுட்டு இருக்கோம், ஆனா நல்ல வீடு அமையல, மனசுக்கு திருப்தி அமையல அப்படின்னு சொல்றவங்களுக்கு மனசுக்கு 100% திருப்திகரமாக உங்களுக்கு சொந்த வீடு அமையும். சொந்த வீடு வாங்க முடியாத சூழல்ல இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம், வாடகை வீட்டுல இருக்க இடமாற்றம் இல்ல இருக்கிற வீட்டிலேயே ஒரு சந்தோஷமான சுபகாரியம் நடக்கும். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படி நம்ம வீடியோ புதுசா பார்க்கக்கூடிய அன்பு உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidar. அனைத்து என் அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.